அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நமக்கு TNPSCக்குள்ளே நான் இப்போ தான் புதுசாக படிக்க வந்திருக்கேன், இல்லை TNPSCக்குள்ளே நான் படிக்க வரலான்னு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு ஃப்ரெஷர்ஸ்க்கான கைடாக தான் இது இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுக்காக TNPSCக்குள்ளே வந்தீங்க அப்படின்றத நீங்கள் உறுதியாக தெரிஞ்சு வச்சுக்கணும். எதுக்காக TNPSC சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுல. அப்போ சில நல்ல விஷயங்கள் அதில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அரசுக்கு அரசு அதிகாரத்தை எடுத்து சரியாக பயன்படுத்த போகிறீங்க அப்படின்றது, இன்னொன்று மக்களுக்காக சர்வீஸ் பண்ண வரீங்க அப்படின்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ நீங்கள் எந்த விஷயத்துக்காக உள்ளே வந்தாலும் நீங்கள் எதுக்காக சூஸ் பண்ணுறீங்க இதை அப்படின்றத டிசைட் பண்ணிட்டு உள்ளே வரணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு பாதியிலே போகிறது உண்டு. அப்போ அதனால் அவங்களுக்கு நேர விரயம் இருக்குது, அவங்களுக்கு பண செலவு நிறையா இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால கண்டிப்பாக நான் உள்ளே வரேன், நான் போஸ்டிங் வாங்கிட்டு தான் நான் வெளியே போவேன் அப்படின்ற ஒரு மனநிலையோடு உள்ளே வர்றது ஒரு கரெக்டான ஒரு முடிவாக இருக்கும். திருவள்ளுவர் சொல்வது போல் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு இருக்காரு. அப்போ ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும், அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத ஆராய்ஞ்சு அதை நீங்கள் இறங்கி செய்யணும். அப்போ TNPSC பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் ரெகுலராக நடக்கிறதில்ல. கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சீனியர்ஸ்ட்டை டிஸ்கஸ் பண்ணுங்கள் அதை பற்றி. அப்போ கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் தான் எக்ஸாம்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வரலாமா, இல்லை உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்குது, உங்களோட சுச்சுவேஷன் என்ன. ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் ஆனாலும் வேலைக்கு போகலான்னு இருக்கலாம், ஒரு சிலர் கண்டிப்பாக நான் ஒரு வருஷத்துலேயே வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஆட்கள் எந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம் இன்னொரு ஒரு வருஷத்தில் வந்துடும் அப்படின்றப்ப நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக எக்ஸாம் வந்துடும். முழு மூச்சாக நீங்கள் இறங்கி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட், மைண்ட் செட் பண்ணிட்டு வரணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்னது, நான் என்ன ஆனாலும் இந்த TNPSC ஃபீல்டை விட்டு வெளியே போக மாட்டேன், நான் ஒரு வருஷம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்தேன், நான் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஒரு வேளை என்னால் கிளியர் பண்ண முடியல, நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதை விட அந்த ஃபீல்டை விட்டு நீங்கள் போயிடக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அது உங்களோட சுச்சுவேஷன் பொறுத்து போயிடக்கூடாதுன்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அது உங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா? அப்படி என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா டச்லேயே இருந்துகிட்டு இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறோம். இப்போ ஒரு வருஷம் உட்காந்து முழு மூச்சாக படிப்பாங்க. எக்ஸாமில் இப்போ குரூப் ஃபோர்லலாம் ஒரு one sixty one sixty five போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன், ஸோ வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு அடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்போ வருவாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அவங்க புக்கை திறந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக எல்லாமே புதுசாக இருக்கும். அப்போது ஒரு ஃப்ரெஷராக தான் அவங்க திரும்ப உள்ளே என்ட்ரி ஆக போகிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு வேளை வேலைக்கு போனாலும் என்ன பண்ணணும், நீங்கள் கண்டினியூஸாக அதை டச்சிலே இருந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது தான். குறிப்பாக நம்ம சொல்ல வர்றது என்ன தான், வேலை வாங்குற வரைக்கும் நம்ம இந்த போ இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு முக்கியம். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. மூன்று விஷயம் பண்ணலாம். ஒன்று, செல்ஃபாக நீங்களே ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். யூடியூப்பில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் பார்த்தோ ஏதோ பார்த்து நீங்களே ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். செகண்டு, ஒரு லைப்ரரிக்கோ இல்லை ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கோ போய் அங்கே நடக்கக்கூடிய ஃப்ரீ கிளாஸஸும் யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய சீனியர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக. தேர்டு, ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கிறது. இந்த மூன்று விதமான மெத்தட்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு எது பெட்டராக இருக்குமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய படிப்பு எப்படி, நான் தனியாக உட்காந்தா படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் லைப்ரரி போகலாம். நான் லைப்ரரி போனாலும் படிக்க மாட்டேன், நான் காசு கட்டினா தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்ஸ்டியூட் போய் படிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். அதே போல் இதை செலக்ட் பண்ணுறப்ப ஒருவேளை நீங்கள் இன்ஸ்டியூட் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குது, என்ன நெகட்டிவ் இருக்குது. செல்ஃபாக ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இப்போ செல்ஃபாக ஸ்டடி பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டான ஒரு கைடு நீங்கள் வச்சுக்கணும் கண்டிப்பாக. உங்களுக்கு சீனியரோ உங்களுடைய ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு முன்னாடிலேருந்து படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கரெக்டாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்கள நீங்கள் கைடாக வச்சுக்கிட்டீங்கன்னா தப்பாயிரும். ஸோ என்ன பண்ணணும், நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கிட்டு இருக்க நபர்களை என்ன பண்ணணும், உங்களோட கைடாக நீங்கள் செட் பண்ணணும். அப்போ தான் உங்களால் என்ன விஷயம் நடக்குது அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களால் பண்ண முடியும். இது அடுத்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைப்ரரி போனீங்கன்னா அங்கே தாராளமாக எக்கச்சக்கமான சீனியர்ஸ் இருப்பாங்க. அதே போல் நீங்கள் இன்ஸ்டியூட் போனாலும் சரி உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய சீனியர்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட் கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறப்பயோ நீங்கள் லைப்ரரி போய் ப்ரிப்பேர் பண்ணுறப்பயோ உங்களுக்கு பெருசாக எதுவும் செலவாக போகிறதில்ல. ஆனால் இன்ஸ்டியூட் நம்ம எதுக்கு போகிறோன்னா நம்முடைய சீக்கிரமாக நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான். நான் ஓனாக படித்தா நான் வந்து ஒரு நாலு வருஷத்தில் வேலைக்கு போவேன், நான் இன்ஸ்டியூட் போனால் நான் ரெண்டு வருஷத்தில் வேலைக்கு போயிடலாம், ஒரு வருஷத்தில் வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டாக தான் நம்ம இன்ஸ்டியூட் போகிறது. அப்போ அந்த இன்ஸ்டியூட்டை நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணணும். அந்த இன்ஸ்டியூட் எப்படி கரெக்டாக செலக்ட் பண்ணுறது? அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் கேட்கணும். அப்போ அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், கூகுள் கமெண்ட்ஸ் பார்த்தேன், அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்களா? ஏன் சொல்கிறோன்னா ஒரு ஒரு பிரான்ச்சும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய பெரிய இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே நமக்கு என்ன வச்சிருக்காங்க, நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் நீங்கள் ஜாயின் பண்ண போகிற இந்த இந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசி இங்கே வந்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன், இங்கே நமக்கு கோச்சிங் எப்படி இருக்குது, இங்கே என்ன பாசிட்டிவ், இங்கே என்ன நெகட்டிவ், அது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுறது சரியான முறையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போனாலும் சரி, லைப்ரரி போனாலும் சரி, அங்கே உங்களுடைய வெற்றிக்கு முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள். நீங்கள் அங்கே ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ப்பீங்க இல்லையா, அவங்க தான் உங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்க போகிறாங்க அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன மைண்ட் செட்டில் வருவாங்கன்னா, ஏதோ வழி இல்லை, வீட்டில் தள்ளி விட்டாங்க, நான் இன்ஸ்டியூட் வந்தேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப போர் அடிக்குது, அதனால நான் லைப்ரரி வந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் வேறு இருக்கும், எனக்கு சொத்து சொத்தாக இருக்குது, கோடி கோடியாக சொத்து இருக்குது, எனக்கு பவர் வேணும் அப்படின்னு சொல்லி வரவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அங்கே வந்தோன்னே வா மச்சான் படத்துக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அப்போ படத்துக்கு போய் படத்துக்கு போகிறதுனால தப்பு இல்லை. வாரத்துக்கு மூணு படம் நாலு படம் நீங்கள் என்ன வேலை வேணால் பாருங்கள், படிப்பில் கரெக்டாக இருக்கணும். அப்போ ஃப்ரெண்ட்ஸு அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக சேருங்க. யார் தீயாக இருக்காங்களோ, நான் படித்து வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு தீயாக இருக்காங்களோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிக்கோங்க அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். ஓகேங்களா? அதுக்கு எடுத்தோன்னே நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் போய் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் இவங்க கூட பழகலாம், இவங்க ஒரு நல்ல மனநிலையில் இருக்காங்க, இவங்க ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க, இவங்க ஒரு பவர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க, அந்த மாதிரி நண்பர்கள் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பழகி படிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் அவங்க கூட தான் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அவங்களுடைய பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களை கொண்டு வரும், இல்லை நெகட்டிவ் வைப்ஸ் கூட கொண்டு வரலாம். அப்போ என்ன வேணால் வரலாம். அப்போ நீங்கள் வந்து அவங்க கூட எப்படி இருக்கீங்களோ, உங்கள் நண்பர்கள் யாரோ அவங்கள போல தான் நீங்களும் இருக்க போகிறீங்க அப்படின்றதுனால நண்பர்களை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணணும். இது பெரிய விஷயம். நல்லா பார்ப்போம், நிறையா நல்லா சூப்பராக படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வருவாப்பில், அந்த ஃப்ரெண்டு கூட சேருவாப்பில், சேர்ந்ததுக்கப்புறம் அவர் எங்கே போவார்னே தெரியாது, அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஸோ வந்து கரெக்டான ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்றதான் அடுத்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸை உட்காந்து முழுக்க முழுக்க நல்லா அனலைஸ் பண்ணணும். நீங்கள் என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது எல்லாத்தையும் ஏ டு Z என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். யூடியூப்ஸில் நிறையா வீடியோ போட்டுருவாங்க சிலபஸ் அனலைஸ் பண்ணி நீங்கள் என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக படிக்கணும். அதுதான் அடுத்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஸ்டடி மெத்தடில் யூஸ் பண்ணணும். இப்போ ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் மட்டுமே பண்ணாலும் பாஸ் பண்ண முடியாது, ஸ்மார்ட் ஒர்க் மட்டுமே பண்ணாலும் பாஸ் பண்ண முடியாது. ரெண்டையும் சேர்த்து தான் பண்ண முடியும். ஹார்ட் அண்ட் ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டுமே சேர்த்து பண்ணணும். கரெக்டான விதத்தில் படிக்கணும். அப்போ கரெக்டான விதத்தில் நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான். அப்போ உங்களுக்கு லாங்குவேஜுக்கு நிறைய கேள்விகள் இருக்கா, அப்போ நீங்கள் லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். மேத்ஸுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, அப்போ ஆப்டி நல்லா நம்ம படிக்கணும். அப்போ ஜிஎஸ் கம்மியாக தான் கேள்வி கேட்குறாங்க, அதுவும் எங்கேருந்து கேட்குறாங்கன்னே தெரில. அதனால நம்ம முடிஞ்ச அளவு அதை படிச்சுட்டு போகணும். தெரியாத கேள்விகளுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணிட்டு போகணும், ஸ்டேட்மெண்ட் வைஸ் கான்செப்ட் வைஸ் நம்ம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா அங்கே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கரெக்டான ஒரு ஸ்டடி மெத்தட். இப்போ எப்படி படிக்கணுன்றதெல்லாம் நம்ம அப்படி போகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்கள் தான். இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், பண்ணாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ படிக்கிற விஷயங்கள் பற்றி நம்ம வேற பார்ப்போம். அப்போ கரெக்டாக நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்றத செலக்ட் பண்ணிடணும். அதே போல் நீங்கள் இன்ஸ்டியூட் போய் அங்கே உங்களுக்கு கற்றுத்தர போகிறாங்க. அவங்க கற்றுத்தரதுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, பணம் கட்ட போகிறீங்க. அப்போ அவங்க சொல்லி தான் உங்களை சேர்ப்பாங்க, நல்லா கோச்சிங் இருக்கும், நீங்களும் விசாரிச்சுட்டு தான் சேர போகிறீங்க. அப்போ விசாரிக்காமல் தயவு செஞ்சு சேராதீங்க. ஒருவேளை நீங்கள் விசாரித்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அங்கே சொல்லித்தர ஸ்டாஃப் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா கூச்சப்படாதீங்க. டவுட்டு கேட்குறது கூச்சப்படாதீங்க. அது ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, சீனியராக இருந்தாலும் சரி, கூச்சப்பட்டு டவுட்டு கேட்காம இருக்காதீங்க. அவங்க நடத்துறது புரியலையா சார், நீங்கள் நடத்துறது புரியலை சார், இல்லை அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா, அவங்க எதுவும் நினச்சிப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா தனியாக போயிட்டு சார்ட்ட சொல்லுங்கள், சார் இந்த மாதிரி கொஞ்சம் புரியல, இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணலாம், உங்களுக்கு தாராளமாக அடுத்த கிளாஸ்லேருந்து கரெக்டாக கொண்டு போகலாம். அதுக்காக நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக கேட்கலாம். அதில் ஏதாச்சும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் அவங்களும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தப்பு கிடையாது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்றது. அடுத்து நமக்கு ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்துடும். அப்போ நீங்கள் இதுலேயே ஒரு ஒரு பீரியட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எக்ஸாம் எப்போ வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சிடும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தீயாக இறங்க ஆரம்பிச்சிருவீங்க. முடிஞ்ச அளவு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே சிலபஸ் ஃபுல்லத்தையும் நீங்கள் முடிச்சு வச்சிருக்கணும். அதுதான் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் முன்னாடியே நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கணும். சிலபஸ் வந் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் முழுக்க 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 ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்பீடாக ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு நாலு தடவை அஞ்சு தடவையாச்சும் ரிவிஷன் பண்ணிட்டு போனோம்னா தான் நம்ம திரும்ப திரும்ப படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும், அது நமக்கு மண்டையில் நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கி நிற்கும் அப்படின்றது தான். அதே போல் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரிவிஷன்லாம் பண்ணிட்டு போயிட்டோம், எக்ஸாமுக்கு போயிட்டோம், அங்கே என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது T N P S C. அப்போ நெகட்டிவ் மார்க் கிடைக்கல, நெகட்டிவ் மார்க் இல்லை அப்படின்றப்ப என்ன ஆகும்னா தெரியாத கொஷினுக்கு நம்ம என்ன போடுறோமோ அது ஆன்சராகவும் இருக்கலாம், ஆன்சர் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை நெகட்டிவ் மார்க் இருந்துச்சு அப்படின்னா தெரியாதவன் யாருமே அந்த ஆன்சரை போட மாட்டான், யா யாருமே அதை டச் பண்ண மாட்டோம். அதை எதுக்கு டச் பண்ணி நமக்கு தேவையில்லாம மைனஸ் ஆகணும்னு விட்டுருவோம். ஆனால் இங்கே நெகட்டிவ் மார்க் இல்லை அப்படின்றதுனால ஏதோ ஒரு கொஷினை போடுவோம் அப்படின்றப்ப போட்டு விடுவோம். அப்படி போட்டு விடுறப்ப அங்கே நம்மளுடைய நேரம் தான். நம்ம இதை தான் சொல்கிறோம், அங்கே நம்மளுடைய நேரம் தான். நம்ம பகுத்தறிவுலாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஏன் நேரத்தை பற்றி சொல்கிறோன்னா இதுதான், ஓகேங்களா. அங்கே நேரம்ன்றது நம்ம டைம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது சொல்ல, நம்ம அங்கே என்ன யோசிக்கிறோமோ அதுதான். ஒரு வேளை அது கரெக்டாகவும் ஆகலாம், ஒரு வேளை அது தப்பாகவும் ஆகலாம். அது எதுவுமே நம்ம கையில் கிடையாது. ஏன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்மளை போல இருக்க பத்து பேருக்கும் தெரியாது. ஒருத்தன் போட்டது கரெக்டாகவும் ஒருத்தன் போட்டது கரெக்டாகாது. அது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அதை தான் சொல்கிறோம், ஓகேங்களா. அடுத்து இதுதான் மேட்ரு. எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, வெளியே வந்துட்டீங்க, பார்த்துட்டீங்க, அடுத்து மூவ் ஆன் பண்ணி போகணும். இப்போ எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, வந்துட்டீங்க, கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். அப்போ நீங்கள் எஃபர்ட் கண்டிப்பாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். ஒரு சில சமயங்களில் அதாவது சொல்லப்போனால் T N P S C decide பண்ணுறதே இந்த ஃபேக்டர்ஸ் தான். எனக்கு தெரியாமல் ஒரு குத்து மதிப்பாக அடிச்சுட்டு அடிச்சு விட்டு வந்த கேள்விகள் தான் டிசைடே பண்ணும் சொல்லப்போனால். அதுதான் மேட்ரு. அப்போ உங்களுக்கு வரலாம், வராமல் இருக்கலாம். கிவ் அப் பண்ணாமல் கண்டினியூஸாக படிங்க. நீங்கள் ஒர்க் போயிட்டே இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபுல் டைமாக படித்தாலும் சரி, படிச்சுட்டே இருங்க. அதை தான் சொல்ல வர்றது. நீங்கள் ஒர்க் போயிட்டு பார்த்தாலும் என்ன பண்ணுங்கள், அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆச்சு என்ன பண்ணுங்கள், சும்மா புக்கை திறந்து படிங்க. இல்லையா நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுங்கள். இல்லை ஏதோ ஒரு புக் எடுத்து ஒரு ஒன் ஹவர் படிங்க, ஓகேங்களா. ஏதோ ஒரு புக்னா கதை புக்லாம் இல்லை, ஸ்கூல் புக் எடுத்து சும்மா ஒரு ஒன் ஹவர் படிச்சுட்டு இருங்க. அது உங்களுக்கு டச்சிலே இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே daily one hour daily one ஹவர்ன்றப்பயே நீங்கள் எக்ஸாம் அடுத்த எக்ஸாம் வரப்போ கண்டிப்பாக ஒரு ஒன் இயர் ஆக போகுதுன்றப்ப நீங்கள் ஓரளவு எல்லாத்தையுமே நீங்கள் திரும்ப ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. அதனால நம்ம அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாம் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். ஒருவேளை இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணலைனாலும் அடுத்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். மொதல் எக்ஸாம்லேயே கிளியர் பண்ணுறதுக்கும் நம்ம கரெக்டாக நம்ம அங்கேருந்து ஷெடியூலில் இருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா அங்கேயும் நமக்கு கரெக்டாக வேலை செஞ்சிருந்துச்சு, நம்ம குத்துமதிப்பாக போகிற கேள்விகள் கரெக்டாக நமக்கு நம்ம சைடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட் எக்ஸாம்லேயுமே வேலைக்கு போக முடியும். இதுக்கப்புறம் சக்ஸஸ் தான், ஓகேங்களா. நம்ம சொன்ன விஷயங்கள் இதுதான். ஃபஸ்ட்டு விஷயத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சொன்னது என்ன விஷயங்கள்னா, நீங்கள் எப்படி படிக்கணுன்றதுலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றதான். என்ன விஷயங்கள் T N P S C வரீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷராக நீங்கள் என்ன விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதான். நிறைய பேர் ஆசையோடு வந்து அங்கே கோச்சிங் சரியில்லாமையும் நண்பர்கள் சரியில்லாமையும் பாதியிலேயே வெளியே போகிறத பார்க்க முடியுது. அதனால் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் வரக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே நல்லா படித்து எல்லாருக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணி போகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசை, ஓகேவா. அப்போ இது வந்து ஒரு சின்ன ஒரு ஃப்ரெஷருக்கான கைடு தான். நம்ம இதே போல் உங்களுக்கு நிறைய வகுப்புகள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.